வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். கேரள மாநில அரசு சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி மத்திய அரசு அண்மையில் கொண்டு வந்த மாடு விற்பனைக்கான சட்டத்தை நீக்கி சட்டம் நிறைவேற்றி இருக்கிறது. கேரள அரசின் இந்த துணிச்சலான நடவடிக்கையை மதச்சார்பற்ற சக்திகள் மனமுவந்து பாராட்டி வரவேற்று குதூகலிக்கின்றன. சட்டமன்றத்தில் ஒரே ஒரு பாஜக உறுப்பினரை தவிர ஆளும் கட்சி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த தீர்மானத்தை ஆதரித்ததோடு மத்திய அரசின் இந்த அறிவிப்பு மாநில அரசின் உரிமைகளில் குறுக்கிடுவதாகவும் சட்ட விரோத ஆணையாகவும் நாட்டை மதத்தின் அடிப்படையில் பிளவுபடுத்துவதாகவும் என்று கேரள சட்டசபையின் தீர்மானம் கூறுகிறது. அது மட்டுமின்றி கேரள சட்டசபையின் உணவகத்தில் மாட்டுக்கறி சிறப்பு உணவாக அன்றைக்கு அனைவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. நீண்ட கியூ வரிசையில் நின்று சட்டமன்ற உறுப்பினர்கள் மாட்டுக்கறியை சாப்பிட்டார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை ஏடுகள் வெளியிட்டிருக்கின்றன. இந்தியாவிற்கே வழிகாட்டுகின்ற மாநிலமாக கேரளா முன்னோடி செல்லுகிறது. கேரளாவை பாராட்டுவோம். நன்றி, வணக்கம்.